கருணா பிள்ளையான் குழுவோட தொடர்பு பட்ட இன்னும் ஒரு நபரும் கொழும்புல இருந்து போன விசாரணை அதிகாரிகளால கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அவர் கொழும்புக்கு கூட்டி போகப்பட்டிருக்கிறாரு. இந்த மாதிரியே போய் கொண்டிருக்குமா இருந்தால் அடுத்து கைது செய்யப்பட்டிருக்கிற நபர் கருணாவா கூட இருக்கலாம். தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருக்கிற தகவல்களின் அடிப்படையில் அடுத்தடுத்து சில நபர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. பிள்ளையான், இனிய பாரதி, இனிய பாரதியோட சம்பந்தப்பட்ட நபர்கள் இப்போ அடுத்ததா விசாரணைகள்ல கருணா கைது செய்யப்பட்டாலும் ஆச்சரியப்படுறது கொண்டும் இல்லை. இன்னும் ஒரு சில போலீஸ் அதிகாரிகளும் இன்றைக்கு நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. நாட்டில் என்னதான் நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி கேட்கிற மாதிரியான ஒரு சில சம்பவங்கள் கடந்த ஒரு சில நாட்கள்ல பதிவாகி இருக்கு. அதெல்லாம் என்னன்றதை பற்றி இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்க போறோம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜன். 2005ஆம் ஆண்டுக்கு பிறகிலிருந்து கிழக்கு மாகாணத்தில் நடந்த படுகொலைகள் சம்பந்தமான விசாரணைகளுக்காகன்னு சொல்லி பல நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பா தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய தலைவர் பிள்ளையான் கைது செய்யப்பட்டு தொடர்ச்சியான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் கடத்தப்பட்ட சம்பவம் சம்பந்தமாக கைது செய்யப்பட்டு ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமாகவும் தொடர்ச்சியான விசாரணைகள் பிள்ளையாண்ட நடத்தப்பட்டு வருதுன்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருந்தார். கருணா குழுவோட நெருக்கமாக செயற்பட்ட ஒரு நபர், அம்பாறை திருக்கோவிலுக்கு பொறுப்பா இருந்தவர். படுகொலைகள், காணாமலாக்கப்பட்ட சம்பவம், கப்பம் பெற்றுக்கொண்ட சம்பவத்துக்கும் இனிய பாரதிக்கும் இடையில தொடர்பு இருக்குன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு அவர் கைது செய்யப்படுறார். அவர் கைது செய்யப்பட்டு ஒரு சில நாட்கள்ல அவரோட சேர்ந்து செயற்பட்ட நண்பர்கள் சொல்லப்பட்ட 2 பேர் கைது செய்யப்படுறாங்க. இன்னும் ஒரு சில நாட்களுக்கு பிறகு அவருடைய சாரதியும் கைது செய்யப்பட்டிருந்தார். ஒவ்வொரு நபர்களும் கைது செய்யப்பட்டு ஒரு சில நாட்களுக்குள்ள அந்த நபர்கள் கொடுத்த வாக்குமூலம் தகவலின் அடிப்படையில, ரகசியமான தகவலின் அடிப்படையில அடுத்தடுத்து சில நபர்கள் தொடர்ச்சியா இந்த நாட்கள்ல கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இனிய பாரதியினுடைய நண்பர் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்படுற விக்னேஸ்வரன் என்று சொல்லப்படுற நபரும் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் ஒரு பிரதேச சபை உறுப்பினர் என்ற தகவல் வெளிவந்திருக்கு. இது யார் கொடுத்த தகவலின் அடிப்படையில் நடந்திருக்கிற கைதுன்றது தெரியாது. பிள்ளையான இனிய பாரதியா, இனிய பாரதியினுடைய நண்பர்கள் ஒரு சிலர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்தாங்க, அவங்க கொடுத்த தகவலின் அடிப்படையில் விக்னேஸ்வரன் கைது செய்யப்பட்டிருக்கிறாரான்றது தெரியாது. ஆனா கொழும்புல இருந்து போன சிஐடியினுடைய ரகசியமான ஒரு விசாரணை பிரிவால அந்த நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் கைது செய்யப்பட்டது மட்டும் கிடையாது, அவர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு பிறகு இனிய பாரதியினுடைய வீடு, அலுவலகமா பயன்படுத்தப்பட்ட வீடும் அதை சுற்றி இருக்கிற இன்னும் ஒரு சில கட்டடங்களும் சோதனைக்குட்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு மயானமும் சோதனைக்குட்படுத்தப்பட்டிருக்கின்ற தகவலும் வெளிவந்திருக்கு. கொழும்புல இருந்து போன விசாரணை அதிகாரிகள் ஒரு சில நபர்களை ஏற்கனவே கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு சில நபர்களையும் கூட்டி போயிருக்கிறாங்க. அவங்க கொடுத்த தகவலின் அடிப்படையில் தான் இந்த மாதிரியான சில கட்டடங்கள், அலுவலகங்களா பயன்படுத்தப்பட்ட வீடுகள் வந்து சோதனைக்குட்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு மயானமும் சோதனைக்குட்படுத்தப்பட்டிருக்கின்றது முக்கியமானது. ஆனா ஏதாவது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கா இல்லையான்றதை பற்றி இதுவரைக்கும் எந்த ஒரு தகவலும் தெரியாது. ஒரு சில இடங்கள்ல வந்து நிலத்துக்கு கீழே ஏதாவது ரகசியமா புதைச்சி வைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையிலையும் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை பெற்றுக்கொண்டு அந்த இடத்துல வந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கிறதுக்கும் நிலத்தை தோண்டி அதுக்கு கீழே சோதனை செய்யறதுக்குமான உத்தரவை பெற்றுக்கொள்றதுக்கு நீதிமன்றத்தினுடைய அனுமதியை பெற்றுக்கொள்றதுக்கும் விசாரணை அதிகாரிகள் எதிர்பார்க்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு தகவலும் ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கு. இந்த மாதிரி கிழக்கு மாகாணத்துல ஒரு சில கைதுகள் என்றது தொடர்ச்சியாவே நடந்து கொண்டிருக்கு. தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கிற கைதுகளை பார்க்கிற நேரத்துல வெளிவந்து கொண்டிருக்கிற தகவல்கள் தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியினுடைய உறுப்பினர்கள், கருணா குழுவை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்படுறது, அவங்க கொடுக்கிற ரகசியமான தகவல்கள்னு சொல்லி பார்க்கிற நேரத்துல கருணா கூட கைது செய்யப்பட்டாலும் ஆச்சரியப்படுறது கொண்டும் இல்லை. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே நேரத்துல ஒரு அரசியல்வாதி, தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைப்பாளர் உட்பட 8 பேர் யாழ்ப்பாணத்துல ஊர்காவற்துறையில கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஒரு பார்ட்டி நடத்தப்பட்டிருக்கு, ஒரு சர்ச்சுக்கு பக்கத்துல பார்ட்டி நடத்தப்பட்டிருக்கு. அந்த பார்ட்டி நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்துல வந்து குடிச்சு கொண்டு வந்திருக்கிறாங்க, மது போதையில இருந்திருக்கிறாங்க. சர்ச்சில் இருந்தவர்கள் ஏதாவது கேட்டிருப்பாங்க, சத்தம் போட்டிருப்பாங்க போல, ஏன் இதுகிட்ட இருந்து குடிச்சு கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லி. அதுக்கு பிறகு கோபம் அடைஞ்ச அந்த அரசியல்வாதி, தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசியல்வாதி உட்பட 8 பேர் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் பலர் இதோட சம்பந்தப்பட்டிருக்கலாம்னு சொல்லி சொல்லப்படுது, நம்பப்படுது. நீதிமன்றத்திலையும் அவங்க முற்படுத்தப்பட இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. விசாரணைகள் தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கு. இந்த மாதிரி சர்ச்சில் இருந்தவர்கள் அவங்களோட வாக்குவாதப்பட்டதுக்கு பிறகு அங்க அத்துமீறி நுழைஞ்சு அங்கிருந்த மாதா சிலையையும் அந்த அரசியல்வாதி உட்பட அவரோட சம்பந்தப்பட்ட நபர்கள், மதுபோதையில் இருந்தவர்கள் மாதா சிலையை அடிச்சு உடைச்சி சேதப்படுத்துறது மட்டும் இல்லாம அந்த சர்ச்சுக்கும் சேதம் விளைவிச்சிருக்கிறாங்க. இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு சிலை தான் இந்த மாதிரி சேதமாக்கப்பட்டிருக்கு. 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான சிலைன்ற தகவலும் ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கு. ஒரு சிஸ்டம் சேஞ்ச் என்ற துணைப்பொருள்ல வந்திருக்கிற கட்சியினுடைய அமைப்பாளர் உட்பட 8 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்கன்றது ஒரு முக்கியமான செய்தி. இந்த மாதிரியான கைதுகள் நடக்குது. அந்த கட்சியோட சம்பந்தப்பட்டவராக இருந்தாலும் அவர் கைது செய்யப்படுறாருன்றதை நினைச்சு சந்தோஷப்படுறதா, இல்லாட்டி ஒரு சிஸ்டம் சேஞ்சை கொண்டு வர போறோம் சொன்ன அரசியல் கட்சியினுடைய உறுப்பினர் அமைப்பாளர் இதோட நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிறாருன்னு சொல்லி கவலைப்படுறதான்றது தெரியாது. எப்படியா இருந்தாலும் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அடுத்த ஒரு சில கைதுகளை பொறுத்த வரைக்கும் போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கிற சில சம்பவங்களும் இன்றைக்கும் நேற்றும் பதிவாகி இருக்கு. மருதான போலீஸ் நிலையத்தை சேர்ந்த 3 போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. போதைப் பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்ட நபரோட சேர்ந்து ஒரு பார்ட்டியில கலந்து கொண்டாங்கன்னு சொல்லியும் போதைப் பொருள் கடத்தல்காரருக்கு உதவி செய்தாங்கன்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில மருதான போலீஸ் நிலையத்தினுடைய 3 போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டதுக்கு பிறகு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறாங்க. 30, 32 வயதுடைய சந்தேக நபர்கள் சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. போலீஸ் அதிகாரிகள் போதைப்பொருள் கடத்தல்காரரோட சேர்ந்து மதுபான பார்ட்டியில கலந்து கொண்டிருக்கிறாங்க. அதுல ஒரு போலீஸ் அதிகாரி போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என்ற தகவலும் வந்து முதற்கட்ட விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கடந்த ஒரு சில நாட்களா அதிகம் இலங்கையில பேசப்பட்ட ஒரு விஷயம்தான் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில மான், கர்ப்பிணியா இருந்த ஒரு மான் வேட்டையாடப்பட்ட சம்பவம், சுட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் வந்து பதிவாகி இருந்தது. இதோட தொடர்பு பட்டிருக்கிற போலீஸ் அதிகாரிகள் 2 போலீஸ் அதிகாரிகள் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டு 1ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியல வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு பயன்படுத்தப்பட்டதா சந்தேகிக்கப்படுற 3 துப்பாக்கிகளும் தம்புள்ள நீதிமன்றத்தில் வந்து ஒப்படைக்கப்பட்டிருந்தது. 1ஆம் தேதி திரும்பவும் இந்த வழக்கு விசாரிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் இந்த விசாரணையினுடைய முன்னேற்றம் சம்பந்தமா ஒரு அறிக்கை, முழுமையான அறிக்கை சமர்ப்பிக்கப்படணும் சொல்லியும் நீதிமன்றத்தால ஒரு உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது கல்கிரியாகம சொல்லப்படுற பிரதேசத்துல ஒரு பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி. பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளும் போலீஸ் அதிகாரிகளும் ஏதாவது சம்பவம் நடக்குமா இருந்தா சேர்ந்து நடவடிக்கை எடுக்க முடியும். ஆனா இதோட சம்பந்தப்பட்டிருக்கிறதே போலீஸ் அதிகாரிகள் சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அந்த சம்பவம் நடந்த நாள் இரவு நேரத்துல இந்த சம்பவம் நடக்குது. ஒரு வாகனத்துல, வேன்ல வந்த ஒரு சில நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கிறாங்க. கர்ப்பிணியா இருந்த மான் வேட்டையாடப்பட்டிருக்கு. அந்த வேன்ல வந்தவர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தினதுக்கு பிறகு அந்த பிரதேசத்தை சேர்ந்த இளைஞர்கள் துப்பாக்கிச்சூட்டு சத்தத்தை கேட்டு பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிக்கு போயிருக்கிறாங்க. இளைஞர்களை கண்டதும் அந்த வேன்ல வந்த நபர்கள் அங்கிருந்து உடனடியாவே தப்பி ஓடி இருக்கிறாங்க. இதுக்கு பிறகு ஒரு சில நிமிஷங்கள்ல ஒரு மோட்டார் பைக்ல மூன்று பேர் வந்திருக்கிறாங்க. ரெண்டு போலீஸ் அதிகாரியும் இன்னும் ஒரு நபரும் உட்பட மூன்று பேர் அந்த இடத்துக்கு வந்த நேரத்துல இளைஞர்கள், ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த மூன்று பேரையும் சுற்றி வளைச்சி ஒரு மரத்துல கட்டி வச்சு வனஜீவராசிகள் திணைக்களத்தினுடைய அதிகாரிகளுக்கும் தகவல் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு மான் வேட்டையாடப்பட்டிருக்கின்ற தகவல் எங்களுக்கு கிடைச்சிருந்தது, அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நாங்க வந்திருந்தோம்னு சொன்னாலும் கூட பிரதேச மக்களும் வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளும் அந்த மூன்று பேர்கிட்டையும் நடத்தின விசாரணைகளுக்கு பிறகு, கேட்டதுக்கு பிறகு அவங்களே என்ன நடந்திருக்குன்றதை ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. முதல்ல வேன்ல வந்த நபர்கள்ல ஒருத்தர் வந்து போலீஸ் அதிகாரியினுடைய சகோதரர், அண்ணன் இல்லாட்டி தம்பின்னு சொல்லி சொல்லப்படுது. அவங்கள காப்பாற்றுறதுக்காக அந்த போலீஸ் அதிகாரி இன்னும் ஒரு போலீஸ் அதிகாரியை கூட்டிக் கொண்டு வனப்பகுதிக்கு போயிருக்கிறார். அந்த மான் எடுத்துக்கொண்டு வெளியேறுவோம் என்ற அடிப்படையில மூன்று பேரும் அந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் தான் பிரதேச மக்களால வந்து அந்த மூன்று பேரும் மடக்கி பிடிக்கப்பட்டு ஒரு மரத்துல கட்டி வைக்கப்பட்டு தாக்கப்பட்டதுக்கு பிறகு இதுதான் நடந்தது என்ற உண்மையை வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு வனஜீவராசிகள் திணைக்களத்தினுடைய அதிகாரி சொல்லியிருக்கிறார், வனஜீவராசிகள் சட்டத்துக்கு அமைய எங்களால நடவடிக்கை எடுக்க முடியும், இவங்களை கைது செய்ய முடியும், இதுக்கான ஆதாரங்கள் எங்கள்கிட்ட இருக்கு, நாங்க சட்ட நடவடிக்கை எடுத்து நீதிமன்றத்தில் இவங்களை கொண்டு போய் முற்படுத்துறோம்னு சொல்லி போலீஸ்கிட்ட கேட்டதுக்கு பிறகு போலீஸ் அதிகாரிகள் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, கைது செய்யப்பட்டிருக்கிற நபர்கள், சம்பந்தப்பட்டிருக்கிறவர்களை போலீஸ் அதிகாரிகள் மூடி மறைக்கிறதுக்கான ஒரு முயற்சி முன்னெடுக்கப்பட்டதுன்னு சொல்லியும் பிரதேச மக்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்ததையும் ஊடக செய்திகள்ல பார்க்க முடிஞ்சது. அப்படியா இருந்தாலும் ரெண்டு போலீஸ் அதிகாரிகள் உட்பட நாலு பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டதுக்கு பிறகு 1ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு போலீஸ் திணைக்களத்தால உத்தியோகபூர்வமான ஒரு அறிக்கையும் வெளியிடப்பட்டிருந்தது. இதோட தொடர்பு பட்டிருக்கிற நபர்கள் யாரா இருந்தாலும் நாட்டில் இருக்கிற சட்டத்துக்கு அமைய நடவடிக்கை எடுக்கப்படும், எந்த விதமான பாரபட்சமும் இல்லாம நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ஒரு உறுதிமொழி போலீசாலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான ஒரு சில சம்பவங்கள் நேற்றும் இன்றைக்கும் கடந்த ஒரு சில நாட்கள்லையும் பதிவாகி இருக்கு. நாட்டில் என்ன நடக்குது என்ற மாதிரியான ஒரு சில சம்பவங்களா இதை பார்க்க முடியும். இந்த மாதிரியான நபர்கள் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி போலீஸ், அரசியல்வாதிகளோட தொடர்பு பட்டவர்கள், அமைப்பாளராக இருக்கிறவர்கள் கைது செய்யப்படுறாங்கன்னு சொல்லி சந்தோஷப்படுறதா, இல்லாட்டி நாட்டுல சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய போலீஸும் அரசியல்வாதியும் ஆட்சியில் இருக்கிற ஆளுங்கட்சியினுடைய ஒரு அரசியல்வாதியும் கைது செய்யப்படுறார், இல்லாட்டி இதுல தொடர்பு பட்டிருக்கிறாருன்னு சொல்லி கவலைப்படுறதான்றதும் இதுல இருக்கிற ஒரு முக்கியமான கேள்வி. ஆனா எப்படியா இருந்தாலும் அவங்க கைது செய்யப்பட்டிருக்கிறதுன்றது திருப்திப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.